பாகிஸ்தானுக்கு வந்த சோதனை. உக்ரைன் ரஷ்யாவை தாக்க பயன்படுத்திய ஏவுகணைகள் இந்தியாவால் சிக்கலில். சமீபத்தில் ரஷ்யா மீது உக்ரைன் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது நினைவிருக்கிறதா? அதில் ஜெர்மனியின் ஐரிஸ்டி ஏவுகணையும் இத்தாலியின் சிஎம்எம்இஆர் ஏவுகணையும் மிக முக்கியம். இப்போ நம்ம பக்கத்து நாடான பாகிஸ்தான் இந்தியா கிட்ட இருந்து தப்பிக்க இதே ஏவுகணைகளை வாங்க துடிக்குதாம். ஆனா இதுல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சமீபத்துல தான் இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த சூழ்நிலையில ஜெர்மனி இந்தியாவுக்கு எதிரா பாகிஸ்தானுக்கு ஆயுதம் விற்பனை செய்யுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஜெர்மனி வட்டாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவை பகைச்சுக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஆயுதம் விற்க மாட்டோம்னு. அதே போல இத்தாலியும் நம்ம இந்தியாவோட நட்பு நாடு. அதனால இத்தாலியும் பாகிஸ்தானுக்கு ஆயுதம் விற்க விரும்பாதாம். ஏற்கனவே சீனா கிட்ட வாங்கிய ஏவுகணைகள் இந்திய தாக்குதலுக்கு முன்னாடி தோத்து போனதுனால வேற எந்த நாட்டிலிருந்து ஏவுகணைகள் வாங்கலாம்னு பாகிஸ்தான் தீவிர ஆலோசனையில இருக்குன்னு சொல்லப்படுது. இது நம்ம இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கைக்கும் நட்பு நாடுகளுடனான உறவுக்கும் கிடைச்ச பெரிய வெற்றி. பாகிஸ்தானின் இந்த முயற்சிக்கு நம்ம நட்பு நாடுகள் முட்டுக்கட்டை போடுறது நாட்டோட பாதுகாப்புக்கு ரொம்ப நல்லது. இந்த நிலைமையில பாகிஸ்தான் என்ன பண்ணும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.